வணக்கம் நண்பர்களே, ஒரு நிமிஷம். நீங்க உங்க வாழ்க்கையில தெரிஞ்சோ தெரியாமலோ செஞ்ச சின்ன சின்ன தவறுகள், பெரிய பாவங்கள், இதெல்லாம் ஒரு நாள்ல கரைய வாய்ப்பு கிடைச்சா எப்படி இருக்கும்? நம்ப முடியலையா? ஆனா அப்படி ஒரு சக்தி வாய்ந்த நாள் வருது. நம்ம தலையெழுத்தையே மாற்றி புண்ணியத்தை அள்ளிக் கொடுக்க போற ஒரு அற்புத நாள். அதுதான் வரப்போகிற மே 12, 2025 திங்கட்கிழமை அன்று கொண்டாடப்படும் Chitra Pournami. வருஷத்துக்கு 12 பௌர்ணமி வந்தாலும் இந்த Chitra Pournami மட்டும் ஏன் இவ்வளவு ஸ்பெஷல்? வெறும் முழு நிலவு நாள்தானா? இல்லவே இல்லை. இது நம்மளோட கர்ம கணக்குகளை எழுதும் சித்திரகுப்தன் அவதரித்த நாள். நம்ம பாவ புண்ணிய கணக்குகளை சரிபார்த்து வாழ்க்கையில ஒரு புது அத்தியாயத்தை தொடங்க இது ஒரு பொன்னான வாய்ப்பு. இந்த வீடியோல சித்ரா பௌர்ணமியோட மகிமை என்ன, அந்த சித்திரகுப்தனோட ஆச்சரியமூட்டும் கதை என்ன, 2025ல இந்த விரதத்தை நம்ம எப்படி சரியா அனுஷ்டிக்கணும், என்னென்ன பூஜைகள் நைவேத்தியங்கள் செய்யணும், மிக முக்கியமா இந்த விரதத்தால கிடைக்க போற பலன்கள் என்னென்ன, எல்லா ரகசியங்களையும் விலாவாரியா உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்ல போறேன். வீடியோவைக்கு ஒரு செகண்ட் கூட ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. உங்க வாழ்க்கையில ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் வேர்டதை நீங்களே உணர்வீங்க. சித்திரை மாசம் சூரியன் மேஷ ராசியில உச்சம் பெற்று பிரகாசிக்கிற நேரம். அப்ப வர பௌர்ணமி, அதுவும் சித்திரை நட்சத்திரத்தோட கூடி வர்றதுனால இந்த நாளுக்கு ஒரு அலாதியான சக்தி உண்டு. இந்த நாள்ல சந்திரன் பூமிக்கு ரொம்ப பக்கத்துல வந்து தன்னோட முழுமையான அமுத கிரணங்களை நம்ம மேல பொழியிறார். இந்த நேரத்துல நாம செய்யற சின்ன பிரார்த்தனை கூட பல மடங்கு சக்தியோட பிரபஞ்சத்தை அடையும். நம்ம மனசு தெளிவா இருக்கும், எண்ணங்கள் நேர்மறையா மாறும். அதனாலதான் இந்த நாள்ல செய்யற தான தர்மங்களுக்கு கணக்கில்லாத புண்ணியம் கிடைக்கும்னு நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. முக்கியமா இந்த நாள் நம்மளோட கர்ம வினைகளை நேரடியாக பாதிக்கக்கூடிய நாள். Chitra Pournami அன்று திருவண்ணாமலையில் நடைபெறும் கிரிவலம் மிகவும் பிரசித்தி பெற்றது. இன்று சிவன் பவ சஞ்சித பாபங்களை ஒழிக்கும் நாள் என்பதால் கிரிவலம் செய்வது மூலமாக பாவங்கள் நசையும் என்று நம்பப்படுகிறது. சூரியன் முழுமையாக பிரகாசிக்கிற பௌர்ணமி நிலவு புவியில் உச்சத்தில் இருக்கும் இந்த நாளில் திருவண்ணாமலையில் நடைபயணம் செய்வது ஆன்மீக ரீதியாக சக்தி பெறுவதற்காகவும் தீய எண்ணங்களை விலக்குவதற்காகவும் அமைகிறது. சித்திரை நட்சத்திரம் மங்களன் செவ்வாய் கிரகம். செவ்வாய் முருகனின் கிரகமாகவும் சக்தியாகவும் கருதப்படுகிறது. அதனால் Chitra Pournami நாள் முருக பக்தர்களுக்கு ஒரு சக்தி வாய்ந்த நாள். இந்த நாளில் முருகனை நோக்கி விரதம் இருக்கவும், திருப்புகழ் பாடவும், வேல் அபிஷேகம் செய்யவும் பெரிதும் பலன் தரும். முருகனுக்கு இன்றைய தினம் நம்மை பொறுத்து இருக்கின்ற ஒரு தவணை நாள் போல தனிப்பட்ட பிரார்த்தனைகள் நிறைவேறும். பெரிதாக செய்யப்படும் பூஜைகள், பால், பஞ்சாமிர்த அபிஷேகம், வேல் சாற்றுதல், திருப்புகழ் பாடல், சஷ்டி விரத பூஜை, செவ்வாய்க்கிழமையோடு Chitra Pournami சேரும் நாட்களில் முருக வழிபாடு 2 மடங்கு பலன் தரும் என நம்பிக்கை. திருமணம் தடை உள்ளவர்கள், வாழ்க்கை நோக்க திசை தெரியாதவர்கள், நெகிழ்ச்சி, பாவம், மன அழுத்தம் உள்ளவர்கள் இந்த நாளை வழிபாட்டிற்கு மிக முக்கியமாக கருதுகிறார்கள். இன்னொரு முக்கியமான விஷயம், சித்ரகுப்தன் பிரம்மதேவனோட மானசபுத்திரன் யமதர்மராஜனுக்கு கணக்கு பிள்ளையாயிருந்து நம்ம ஒவ்வொருத்தரோட நல்லது கெட்டது எல்லாத்தையும் ஒரு பெரிய ஏட்டுல எழுதி வைக்கிறவர். அவர் பிறந்தது இந்த பௌர்ணமி அன்னைக்குதான். அதனால இந்த நாள்ல அவரை மனசார வேண்டிக்கிட்டு, ஐயா தெரியாம செஞ்ச தப்பெல்லாம் மன்னிச்சுக்கோங்க, இனிமே நல்ல பிள்ளையா நடந்துக்கிறேன்னு ஒரு சத்திய பிரமாணம் எடுத்துக்கிட்டா நம்ம கணக்குல இருக்கிற மைனஸ் எல்லாம் பிளஸஸா மாறும்னு ஒரு ஆழமான நம்பிக்கை. பிரம்மதேவன் உயிர்களோட கணக்குகளை கவனிக்கிற பொறுப்பை யமதர்மராஜனுக்கு கொடுத்தாரு. ஆனா கோடி கோடியான உயிர்கள் அவங்க செய்யற கணக்கில்லாத செயல்கள், பாவம் புண்ணியம்னு எல்லாத்தையும் தனியாளா பார்க்க யமனுக்கு ரொம்ப திணறலா இருந்துச்சு. பிரபுவே, எனக்கு ஒரு உதவியாளர் வேணும், இல்லனா இந்த கணக்கு வழக்குல நான் மூழ்கிடுவேன்னு பிரம்மா கிட்ட போய் முறையிட்டார். யமனோட கஷ்டத்தை புரிஞ்சுகிட்ட பிரம்மா 1000 வருஷம் தவம் செஞ்சார். தவத்தின் முடிவில் அவர் ஒரு அழகான தெய்வீகமான சித்திரத்தை வரைந்தார். அந்த சித்திரத்துக்கு உயிர் கொடுத்ததும் அதிலிருந்து கையில் ஏடும் எழுத்தாணியுமாக கம்பீரமாக ஒருவர் வெளிப்பட்டார். சித்திரத்திலிருந்து தோன்றியதால சித்ரகுப்தன் அப்படின்னு பெயர் வந்தது. சித்ரகுப்தன் பிரம்மாவை வணங்கி, தந்தையே, எனக்கு என்ன பணின்னு கேட்டார். பிரம்மா சொன்னாரு, மகனே, நீதான் யமனுக்கு வலதுகரம். பூலோகத்துல மனுஷங்க செய்யற ஒவ்வொரு செயலையும், நல்லது கெட்டது, மனசால நினைக்கிறது கூட எல்லாத்தையும் உன்னோட எட்டுல துல்லியமா பதியணும். அவங்க மரணத்துக்கு அப்புறம் அந்த கணக்கின்படி சொர்க்கமா நரகமான்னு முடிவு செய்ய யமனுக்கு நீதான் உதவணும்னு அருளினார். சித்ரகுப்தனுக்கு பிரபாவதி, நீலாவதின்னு இரு மனைவிகள். இவர் வெறும் கணக்கு பிள்ளை மட்டும் இல்லைங்க, நம்ம மனசாட்சியோட பிரதிபலிப்பு. நம்ம ஒரு தப்பு செய்ய போகும்போது வேண்டாம்டா இது தப்புன்னு மனசுக்குள்ள ஒரு குரல் கேக்கும்ல, அது சித்ரகுப்தனோட குரல் தான்னு சொல்லுவாங்க. அதனால சித்ரகுப்தனுக்கு பயந்து தப்பு செய்யாம இருக்கிறத விட நம்ம மனசாட்சிக்கு விரோதமா நடக்காம இருந்தாலே போதும், நம்ம கணக்கு எப்பவும் புண்ணியத்துலதான் இருக்கும். என்ன ஒரு ஆழமான தத்துவம் பாத்தீங்களா? சரி, இந்த Chitra Pournami அன்னைக்கு, அதாவது மே 12, 2025 திங்கட்கிழமை, நாம எப்படி விரதம் இருந்து என்னென்ன பூஜைகள் செஞ்சு சித்ரகுப்தனோட அருளை முழுசா பெறலாம்னு இப்ப விரிவா பார்க்கலாம். இந்த விரதம் ரொம்ப எளிமையானது, ஆனா பலன் அதிகம். இதை ஆண் பெண் யார் வேணும்னாலும் இருக்கலாம். கணவன் மனைவி ரெண்டு பேரும் சேர்ந்து இருந்தா குடும்பத்துக்கு ரொம்ப விசேஷம்.
சித்ரா பௌர்ணமிக்கு முந்தின நாள், அதாவது ஞாயிற்றுக்கிழமை ராத்திரி எளிமையான சாப்பாடு சாப்பிட்டுடுங்க. திங்கட்கிழமை காலையில பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து தலைக்கு குளிச்சிட்டு வீட்டை சுத்தம் செய்யணும். பூஜை அறையில அரிசி மாவால் சித்ரகுப்தன் பாதம் வரையலாம் அல்லது ஒரு சின்ன கோலம் போட்டு விளக்கேற்றி விரதத்தை தொடங்கணும். இந்த நாள்ல முழு உபவாசம் இருக்க முடிஞ்சா ரொம்ப நல்லது. உடம்பு முடியாதவங்க, வயதானவங்க பால், பழங்கள் மட்டும் எடுத்துக்கலாம். உப்பு சேர்க்காத உணவுகள், அதாவது சர்க்கரை பொங்கல், பாயாசம் மாதிரி எடுத்துக்கிறது உத்தமம். முக்கியமா இந்த நாள்ல அசைவம், மது, புகைப்பிடித்தல், வெங்காயம், பூண்டு இதையெல்லாம் கட்டாயமா தொடவே கூடாது. அதே மாதிரி இந்த நாள்ல யார்கிட்டயும் சண்டை போடக்கூடாது, கோபப்படக்கூடாது, கெட்ட வார்த்தைகள் பேசவே கூடாது. மனச முடிஞ்ச அளவுக்கு அமைதியாவும் இறை சிந்தனையோடவும் பாசிட்டிவாவும் வச்சுக்கணும். இது ரொம்ப முக்கியம். சித்ரா பௌர்ணமி பூஜையில ஹீரோவே சித்ரகுப்தன் தான். அவரை எப்படி வழிபடணும்னு சொல்றேன், கவனமா கேட்டுக்கோங்க. ஒரு மனைப்பலகையில வெள்ளை துணி விரிச்சு அது மேல சித்ரகுப்தன் படம் அல்லது கலசம் வச்சு அதுக்கு மஞ்சள், குங்குமம், சந்தனம் இடணும். மனோரஞ்சித பூ, மல்லிகை பூ சாற்றினால் விசேஷம். தூப தீபம் காட்டி உங்க கோரிக்கைகளை மனசார சொல்லுங்க. நைவேத்தியமா சித்ரகுப்தனுக்கு ரொம்ப பிடிச்சது பல வகை சித்ரான்னங்கள், அதாவது லெமன் சாதம், புளி சாதம், தேங்காய் சாதம், தயிர் சாதம், சர்க்கரை பொங்கல், வடை, பாயாசம் இதெல்லாம் செஞ்சு படைக்கலாம். முக்கியமா ஒரு புது நோட்டு புத்தகம், பேனா, பென்சில் இதையும் பூஜையில வச்சு வணங்குங்க. ஏன்னா சித்ரகுப்தன் நம்ம கணக்குகளை எழுதுற தெய்வம் இல்லையா? நம்ம குழந்தைங்க நல்லா படிக்கணும்னு வேண்டிக்கலாம். பூஜை செய்யும் போது ஓம் சித்ரகுப்தாய நமஹ அப்படிங்கிற மந்திரத்தை 108 முறை முழு மனசோட சொல்லுங்க. முடியாதவங்க சித்ரகுப்தா எங்களை மன்னிச்சு நல்ல வழிய காட்டுப்பான்னு மனதார வேண்டிக்கிட்டாலே போதும், அவரோட அருள் பரிபூரணமா கிடைக்கும். சாயந்தரம் முழு நிலவு உதயமானதும் மொட்டை மாடியிலையோ பால்கனியிலையோ நின்னு சந்திர தரிசனம் செய்யுங்க. நிலா வெளிச்சத்துல கொஞ்ச நேரம் தியானம் பண்ணுங்க. நிலாவுக்கும் பூஜை செஞ்சு நைவேத்தியம் படைச்சு அதுக்கப்புறம் விரதத்தை முடிக்கலாம். சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு செய்யற தானத்துக்கு பலன் பல நூறு மடங்கு அதிகம். குறிப்பா அன்னதானம் செய்யறது ரொம்ப விசேஷம். உங்களால முடிஞ்சா படிக்கிற பிள்ளைகளுக்கு நோட்டு, புத்தகம், பேனா வாங்கிக் கொடுங்க. வஸ்திர தானம், அதாவது துணிமணிகள் இல்லாதவங்களுக்கு தானம் செய்யறது சிறப்பு. பசுமாட்டுக்கு அகத்திக்கீரை, வாழைப்பழம் கொடுக்கிறது நம்ம பாவக்கணக்கை குறைக்கும். இந்த நாள்ல நாம செய்யற சின்ன உதவி கூட நம்ம வாழ்க்கையில பெரிய புண்ணியமா திரும்பி வரும், நம்புங்க. இவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டு விரதம் இருக்கோமே, பூஜை பண்றோமே, இதனால என்னென்ன பலன்கள் கிடைக்கும்னு தெரிஞ்சுக்க வேண்டாமா? கேளுங்க.
முதல் முக்கியமான பலன், நாம தெரிஞ்சோ தெரியாமலோ செஞ்ச பாவங்களோட கடுமை குறையும். சித்திரகுப்தனோட அருள் நமக்கு கிடைச்சு நம்மளோட கர்ம கணக்குல புண்ணியம் ஏறும். பாவங்கள் குறையறதுனால நம்ம வாழ்க்கையில இருக்கிற தீராத கஷ்டங்கள், தடைகள் எல்லாம் பனி மாதிரி விலகும். மனசுல ஒரு இனம் புரியாத அமைதி, சந்தோஷம் பிறக்கும். Chitra Pournami விரதம் இருக்கிறவங்களுக்கு நீண்ட ஆயுளும் நோயற்ற வாழ்வும் கிடைக்கும்னு சாஸ்திரங்கள் சொல்லுது. குடும்பத்துல ஒற்றுமை பலப்படும், தேவையில்லாத சண்டை சச்சரவு நீங்கும், தொழில்ல முன்னேற்றம், செல்வ வளம் பெருகும். முக்கியமா இந்த விரதத்தை சரியா அனுஷ்டிக்கிறவங்களுக்கு யம பயம் நீங்கும், மரணத்திற்கு பிறகு நற்கதி கிடைக்கும்னு ஒரு ஆழமான நம்பிக்கை நம்ம எல்லாருக்கும் இருக்கு. சித்திரகுப்தன் அறிவின அதிபதி. அதனால மாணவர்கள் இந்த விரதத்தை அனுஷ்டிச்சா அவங்களுக்கு நல்ல ஞாபக சக்தி, கூர்மையான புத்தி கிடைக்கும், கல்வியில ஜெயிப்பாங்க. பொதுவா எல்லாருக்குமே தேவையற்ற குழப்பங்கள் நீங்கி மனத்தெளிவும் ஞானமும் கிடைக்கும். பாத்தீங்களா, ஒரு நாள் விரதம், ஒரு நாள் பூஜை, ஆனா எவ்வளவு நன்மைகள். இதுக்காகவாவது இந்த சித்ரா பௌர்ணமிய நாம மிஸ் பண்ணவே கூடாது. தமிழ்நாட்டுல காஞ்சிபுரம் சித்ரகுப்தன் கோயில்ல இந்த நாள் ரொம்ப விசேஷமா கொண்டாடப்படும். அதே போல திருவண்ணாமலையில கிரிவலம் போறதுக்கு Chitra Pournami ரொம்ப உகந்த நாள். லட்சக்கணக்கான பக்தர்கள் கிரிவலம் வருவாங்க. உங்களால முடிஞ்சா இந்த இடங்களுக்கு போயிட்டு வாங்க. அன்பு நெஞ்சங்களே, சித்ரா பௌர்ணமியோட ஆழமான அர்த்தங்கள், சித்ரகுப்தனோட கதை, 2025க்கான விரத முறைகள், பலன்கள்னு எல்லாத்தையும் இந்த வீடியோல உங்களுக்கு விளக்கமா சொல்லியிருக்கேன்னு நம்புறேன். வரப்போற மே 12, 2025 திங்கட்கிழமை Chitra Pournami அன்னைக்கு நீங்களும் இந்த விரதத்தை முழு மனசோட கடைபிடிச்சு எல்லா நன்மைகளையும் பெறணும்னு நான் மனசார வேண்டிக்கிறேன். ஞாபகம் வச்சுக்கோங்க, உண்மையான பக்தியும் தூய்மையான மனசும் தான் முக்கியம். உங்களால முடிஞ்ச அளவுக்கு விரதம் இருங்க, சித்ரகுப்தனை மனசார வழிபடுங்க, சின்னதா ஒரு தானமாவது செய்யுங்க. உங்க வாழ்க்கையில நிச்சயம் நல்ல மாற்றங்கள் வரும், அதை நீங்களே உணர்வீங்க. இந்த சித்ரா பௌர்ணமி பத்தி உங்களுக்கு வேற ஏதாவது சந்தேகங்கள் இருக்கா? இல்ல உங்க ஊர்ல இந்த நாளை எப்படி ஸ்பெஷலா கொண்டாடுவீங்கன்னு எங்க கூட பகிர்ந்துக்க விரும்புறீங்களா? மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. உங்க ஒவ்வொரு கமெண்ட்டையும் நான் படிச்சு பார்த்து பதில் சொல்லுவேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க. இந்த நல்ல விஷயத்தை உங்க நண்பர்கள், குடும்பத்தினர் எல்லார்கிட்டையும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் இந்த புண்ணியத்தை அடையட்டும். இது மாதிரி இன்னும் பல பயனுள்ள ஆன்மீக தகவல்கள், பூஜை முறைகள், விரதங்கள் பத்தின வீடியோக்களை தொடர்ந்து பார்க்கணும்னா உடனே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்கிற அந்த பெல் ஐகானையும் தட்டி விட்டுருங்க. அப்போதான் நான் புதுசா வீடியோ போடும்போது உங்களுக்கு உடனே நோட்டிபிகேஷன் வரும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். அடுத்த வீடியோல சந்திக்கலாம்.